புள்ளியியல் நிகழ்வு செவ்வகம் வரைதல். Statistics, drawing a histogram. ஒரு நகரத்தில் வாழும் அனைத்து மக்களின் சராசரி வருமானம் வயது வரம்பின்படி கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இத்தரவுகளை பயன்படுத்தி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைக. வயது வரம்பு, சராசரி வருமானம். 15லிருந்து 20 வயது, 20லிருந்து 25 வயது, 25லிருந்து 30 வயது, இப்படி 70லிருந்து 75 வயது வரைக்கும் கொண்டுட்டு போறோம். சராசரி வருமானங்களும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. 10,245, 17,329, இப்படி 25,620 வரைக்கும் போகுது. ஒரு குறிப்பிட்ட அளவின்படி இது கூடுது குறையுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வயது வரம்பினருக்கும் ஒரு வகையான வருமானம் இருக்கும். இங்க அளவு திட்டம் நம்ம எழுதணும். எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 5 அலகுகள் எழுதிக்கிறோம். ஏன்னா இது தொடர்ச்சியான தொகுக்கப்பட்ட தரவுகள். ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 5000 அலகுகள். ஒவ்வொரு ஆயிரத்தையும் நம்ம குறிக்கும் போது K 1000 அப்படின்னு நம்ம குறிச்சுக்கலாம். இப்ப இங்க வயது வரம்பு 15ல இருந்து தான் ஆரம்பிக்குதுன்றதுனால எக்ஸ் அச்சுல 15ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம ஆரம்பிக்கிறது கரெக்டா அளவு திட்டத்தின்படி ஆரம்பிக்கணும்னா எக்ஸ் அச்சுல 0ல இருந்து 5ல ஆரம்பிக்கணும், ஒய் அச்சுல 0ல இருந்து 5000ன்னு ஆரம்பிக்கணும். ஆனா இங்க ஆரம்பிக்கும் போது 15லயும் 10,000லயும் ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முறுக்கு வளைவு குறியீடு, ஒரு சிக்ஸாக் நோட்டேஷன் அங்க வரைஞ்சிட்டோம்னா கொஞ்சம் கிராஃப் உள்ளுக்குள்ள இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆதிப்புள்ளியிலிருந்து தரவுகள் துவங்கவில்லை என்பதை இந்த முறுக்கு வளைவு குறியீடு குறிப்பிடுகிறது. இங்க 15ல இருந்து 20 வரைக்கும் 10,245. அப்ப 15ல இருந்து 20 வரைக்கும் அகலத்தை எடுத்து 10,245 உயரத்துக்கு ஒரு Rectangle வரைகிறோம். 20ல இருந்து 25க்கு 17,329 ஒரு Rectangle வரைகிறோம். இது மாதிரி 70ல இருந்து 75 வரைக்குமான தரவுகளுக்கு நம்ம வரைகிறோம். இந்த தரவுகள் வரையப்பட்ட அந்த ரெக்டாங்கிளோட உயரம் ஒய்எச்சில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு நேருக்கு நேராக இருக்கிறதாக அது அமைய வேண்டும். செவ்வகப்பட்டையின் உயரம் சராசரி மாத வருமானத்திற்கு நேராக அமைய வேண்டும். ஹரிசான்டலா நேரா அமையணும். கொடுக்கப்பட்டுள்ள தரவுகளை வைத்து எக்ஸ் மற்றும் ஒய் அச்சுகளில் அளவு திட்டத்தை வரையறுக்க வேண்டும். எக்ஸ் அச்சில் வரையப்படும் தரவுகள் தொடர்ச்சியற்றவை எனில் அவற்றை ஈடு செய்ய ஈடுசெய் காரணி முறையை கொண்டு தொடர்ச்சியானவையாக மாற்றி அமைக்க வேண்டும். ஆனா இங்க நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. காரணம் இது தொடர்ச்சியானதா தான் இருக்கு.
எக்ஸ் அச்சின் தரவுகளை சரியான பிரிவு இடைவெளியில் பகுத்து எக்ஸ் அச்சை நிறைவு செய்ய வேண்டும். அவ்வாறே ஒய் அச்சில் அமையும் தரவுகளை நிறைவு செய்ய வேண்டும். பொதுவாக ஒய் அச்சில் இடம்பெறும் தரவுகள் நிகழ்வெண்களாகவோ அல்லது தொகை, அளவு போன்று எண்கள் சார்ந்த தரவாகவே அமையும். இரு அச்சுகளிலும் தரவுகள் ஆதிப்புள்ளியில் தொடங்க ஏதுவானவை இல்லையெனில் அவற்றை சரியான முறையில் வரையறுத்து தொடக்க புள்ளியை நிர்ணயிக்க வேண்டும். அதுக்கு தான் அந்த சிக்ஸாக் சிம்பிளை உள்ள போடுறோம். அதன் பின் ஒவ்வொரு எக்ஸ் அச்சின் பகுதியை சார்ந்த ஒய் அச்சின் தரவின் மதிப்பை பொறுத்து செவ்வகங்களின் உயரத்தை கணக்கிட்டு இடைவெளி இல்லாமல் செவ்வகங்களை வரைந்து நிகழ்வு செவ்வகம் நிறைவு செய்யப்பட வேண்டும். இப்படிதான் நம்ம இந்த கிராஃப் வரைஞ்சிருக்கிறோம். பார் கிராஃப்க்கும் ஹிஸ்டோகிராமுக்கும் தரவில் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, பார் கிராஃப் குரூப்டு டேட்டா தான், ஆனா கண்டினியூஸ் டேட்டான்னு அதை சொல்ல முடியாது. இது குரூப்டு டேட்டா, அதே நேரத்துல கண்டினியூஸ் டேட்டாவா இருக்கணும். அப்பதான் ஹிஸ்டோகிராம் வரைய முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?